வெறும் 400 ருபீஸ் தான் கைஸ். பாருங்க, ஒவ்வொன்றுமே அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. வணக்கம் அண்ணா.
வணக்கம் மேடம்.
நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொல்லிருங்க.
நம்ம ஷாப்பு நேம் வந்து MATHI TEX, chinnalapatti, Dindigul டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க மேடம்.
திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு.
ஆமாங்க மேடம்.
ஓகேண்ணா, ஓகே. சரி, கலெக்ஷன்ஸ் பாத்திரலாமாண்ணா?
கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க மேடம்.
சம்மருக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு போல, நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ஆமாங்க மேடம், ஃபுல்லாக பியூர் காட்டன் தான்.
இங்க பாருங்க, அப்பா ஃபுல்லும் பண்டில் பண்டிலா இறக்கி நிறைய வச்சிருக்கீங்க.
ஆமாங்க மேடம்,
சரி, இன்னைக்கு செம்மையா அதிரடியா கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாத்திரலாம் வாங்கண்ணா.
கண்டிப்பாக. இந்த ஃபஸ்ட்டு கலெக்ஷன் பார்ப்போம் மேடம்.
ஃபர்ஸ்ட் சூப்பர், ஏ பட்டு சாரி மாதிரியே இருக்கு. என்னன்னா
ஆமாங்க மேடம், இது பட்டு சாரி லுக்கில் இருக்கும். இது full wax design.
wax design,
ஆமாங்க மேடம், க்ளவுடி டிசைன் அப்படிம்பாங்க.
cloud design. Okay,
இதுலேயே ப்ளவுஸ் வந்துடுது.
இந்த தடவை இந்த இது நல்லா இருக்கே. நான் பார்டர் பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கே.
பார்ட்ரு ஆமாங்க மேடம், ஸ்பெஷல் பார்ட்ரு போட்டிருக்கோம்.
அப்படின்னு நல்லா அப்படியே மின்னுது. எப்பயும் போடுற யூஸ்வல் பார்டர் இல்லாம இது கொஞ்சம் பட்டு சேலை பார்டர் மாதிரி இருக்குல்ல.
ஆமாங்க மேடம், இது ப்ளவுஸு
ஓகே, இது பிளவுஸ்.
வித் ப்ளவுஸோட வருது.
ஓகே, இது பல்லு என்னன்னா?
ஆமாங்க மேடம், இது பல்லு.
ஓகே, இது பல்லு. ஓ, இது பிளவுஸ். மக்களே பாருங்க, பிளவுஸ் எவ்வளவு நல்லா இருக்குன்னு.
ஆமாங்க மேடம்,
கலர் காம்பினேஷனே அட்டகாசமா இருக்கு.
ஃபுல்.
உங்களுக்கு ரேட்லாம் பாத்தீங்கன்னா ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் கிடைக்குது. ரேட் சொல்லல மேடம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்காதீங்க. ஷாப்பை கான்டாக்ட் பண்ணுங்க, அவங்க உங்களுக்கு டீடைல்ஸ் சொல்லுவாங்க. கலர்ஸ் பாத்திரலாம். கலர்ஸ் பாருங்க. ஒரு ஒரு கலருமே நல்லா இருக்கு. இந்த தடவை பார்டர் எல்லாம் பயங்கரமா பட்டையை கிளப்பிருப்பீங்க. என்னன்னா சூப்பரா இருக்கே.
ஆமாங்க மேடம், பட்டு சாரி லுக்கு வேணும் அப்படிங்கிறக்காகவே.
பட்டு சாரிக்காக மாதிரி போட்ட மாதிரி பார்டர் போட்டாங்க.
ஆமாங்க மேடம், ஸ்பெஷல் பார்ட்ரு இது வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க.
யூஸ்வலா அந்த குட்டி கரை பேட்டு அந்த மாதிரி வரும். இது வந்து பாருங்க சூப்பரா இருக்கு. நல்லா தாமரை எல்லாம் போட்டு, ஐயோ பயங்கரம். இதெல்லாம் ஒரு 1000 ரூபாய் வருமானா?
இல்லைங்க மேடம், இது ஒரு 700க்குள்ளே தான்.
700 ரூபாய்க்குள்ளதான்.
ஆமாம், full wax
மக்களே பாருங்க, ரேட் சொல்லல நீங்க நினைக்கிறீங்க, ஆனா 700 ரூபாய்க்குள்ளதான் உங்களுக்கு எல்லாமே. அப்படின்னா பாத்துக்கோங்க, ரொம்ப affordable price வித் பிளவுஸ்ல வந்துருது.
with blouse saree தான் இது. ஆமாங்க
ஓகே, சூப்பர்னா. அடுத்த கலெக்ஷன் பாத்துடலாம்.
Madam, tie and ஆமாம், டை அண்ட் டைலே வந்து லோ காஸ்ட்டு.
Tie and dye. Okay
இது 400 வரும் ரேட்டு.
okay, 400 தான். ஓகே,
ஆமாங்க மேடம், நல்லா சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஸ்பெஷல்.
கிளாத் நல்லா அதே காட்டன் சாஃப்ட் உங்களுக்கு வந்துருது. என்னன்னா இந்த ஜரி பார்டர் வந்திருக்கனால நமக்கு 400 ருபீஸ்.
ஆமாம் மேடம், ஆமாம், 400.
ஓகே, பார்டர் இல்லாம இருந்ததுன்னா, ஓ பிளவுஸ் இல்லாதனால நமக்கு 400க்கு வருது.
ப்ளவுஸ் இருக்காது இதில். ஆமாம்,
ஓகே, பல்லு பாருங்க, கலரே நல்லா இருக்குல்லண்ணா. ஒரு மாதிரி ஒரு சந்தன கலர்ல அப்படியே வந்து ப்ளூ கலர் இது செமையா இருக்கு.
நல்லா அட்ராக்டிவ் கலர்ஸ் தான்.
வெறும் 400 ருபீஸ் தான் கைஸ். பாருங்க, ஒவ்வொன்றுமே அவ்வளோ அட்ராக்டிவா இருக்கு. ஓகே, சூப்பரா இருக்குண்ணா. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிக்கலாமாண்ணா?
இந்த இதே மேடம்.
ஓகே, பிஸ்தா கிரீன்ல வந்து அந்த மெரூன் கலர் நல்லா இருக்கு பாக்குறதுக்கு. வெறும் 400 ரூபாய்க்கு பாருங்க. ஓகே, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஜரி லைன் போட்டு நமக்கு வந்துட்டு பல்லு வந்துருது.
ஆமாம், உள்ள ஃபுல்லாக வந்து இது tie and dye model.
பாடி இந்த மாதிரி வந்துருது. இந்த மாதிரி வந்துருது Tie and டைல. சூப்பர்ண்ணா, சூப்பர். நெக்ஸ்ட் என்னன்னா
Collection வந்து 100 count madam.
100 counts. Okay,
100 கவுண்டில் வந்து ஸ்பெஷல் குவாலிட்டி கோமுடு நூலில் நெய்யப்பட்டது.
ஸ்பெஷல் குவாலிட்டி. என்ன நூல்னா?
கோமுடு நூல் மேடம், ஒரிஜினல் காட்டனில் உள்ளது.
கோமுடு நூல். நல்லா சாஃப்டா இருக்கு, பயங்கர சாஃப்டா.
ஃபுல் சாஃப்டாக இருக்கும். வெயிலுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், சம்மருக்கு.
வாவ், அருமையா இருக்கே. கலரே பாருங்க கைஸ், நல்ல ஒரு அழகான கிரீன்ல எல்லோ கலர், பார்க்கவே அட்டகாசமா இருக்கு.
வித் ப்ளவுஸுங்க மேடம்.
வித் பிளவுஸ்.
ஆமாம் மேடம்.
இல்ல கலர்ஸ் பாத்திரலாம்.
கலர்ஸ் பாருங்கள்,
கலர்லாம் பாருங்க, ஒவ்வொன்றுமே நல்லா இருக்கு.
எல்லாமே டிஃப்ரெண்ட்டு.
நல்லா சாஃப்டா இருக்குண்ணா, வெயிலுக்கு சூப்பரா இருக்கும்.
ஆமாம், சூப்பராக இருக்கும் மேடம். இன்னும் வாஷ் பண்ணோம்னா இதோட சாஃப்ட் ஆயிரும்.
சம்மர் ஸ்பெஷல். வாஷ் பண்ணா இன்னும் சாஃப்ட் ஆயிரும்.
ஆமாம்,
ஓகே ஓகே, பாருங்க, வாஷ் பண்ணா நல்லா சாஃப்ட் ஆயிடுமா. முன்னாடிலாம் உங்களுக்கு வந்துட்டு கஞ்சி படை மாதிரி போடுவாங்க. இப்ப வேக்ஸ்ன்றனால உங்களுக்கு பாருங்க நல்லா இருக்கு. இந்த மாதிரி ஒரு மாதிரி ஸ்டிஃபா மொட மொடன்லாம் இல்ல.
வந்து Poonam printed madam.
Poonam print. Okay,
ஆமாங்க மேடம், இது காட்டன் தான்.
cotton
காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா பிரிண்டிங் வந்து டபுள் கலர் பிரிண்டிங் பண்ணியிருந்திருக்கும்.
double colour
இந்த மாதிரி இருக்கும் பிரிண்ட்டு. இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குது. பியூர் காட்டன் தான். இது ரேட் வந்து 550 வரும் மேடம்.
pure cotton guys பாருங்க, ஒயிட் கலர்ல 550.
ஆமாம் மேடம்,
ஓகே, சூப்பர்.
எல்லாமே அட்ராக்டிவ் கலர்ஸ் தான்.
கலர் பாருங்க, அட்ராக்டிவ் கலர்ஸ்.
ஒயிட் பேஸ்டு நிறைய பேர் லைக் பண்ணுவாங்க, அதனால தான் ஒயிட் பேஸ்டில் அதிகமாக போட்டிருக்கிறது.
லைக் பண்ணுவாங்க. ஆமா, ஒயிட்ன்றதே ஒரு நல்ல ஒரு ராயல் லுக் கொடுக்கும். 550 ருபீஸ் தான் கைஸ். பாருங்க எவ்வளவு நல்லா இருக்குன்னு. ஒரு நல்ல ஒரு பியூர் காட்டன்ல உங்களுக்கு சூப்பரா வந்திருக்கு. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன் நான் பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வந்து Veldhari Mayuri border madam.
Mayuri border. Okay
ஆமாங்க மேடம், லாங் பார்டர்லேயே உள்ளே பார்த்தீங்கன்னா வேல்தாரி டிசைன் வந்திருக்கும். ஃபுல் ஜர்கையில் வந்திருக்கும்.
okay, Veldhari design.
இது வந்து அதனுடைய பல்லு.
Wow, பல்லு அழகா இருக்குண்ணா. இந்த ரெட் ஒரு தக்காளி ரெட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு ரெட்ல கிரே கலர் பார்டரு.
ஆமாங்க மேடம், அதுலேயே கிரே பார்டர் போட்டிருக்கோம். நல்லா அட்ராக்டிவாக இருக்கும்.
கைஸ் பாருங்க, ஃபுல்லும் வேல்தாரி கொடுத்துருக்காங்க.
பட்டு சேலை லுக் இருக்கும் இது மேடம்.
இது உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு மைன்யூட் சில்வர் ஜரி. இங்க பாருங்க, கலர் பாருங்க, பயங்கரம். நெக்ஸ்ட்னா
இதில் கலர்ஸ் பாருங்க மேடம்.
ரேட்லாம் நம்ம கிட்ட ரொம்ப கம்மி பிரைஸ் தான் கைஸ். நீங்க வந்துட்டு ரேட் பத்தி யோசிக்கவே யோசிக்காதீங்க. ஒவ்வொரு கலருமே யூனிக்கா இருக்கு பாருங்க.
மொத்தமாக வாங்கினாங்கன்னா ஒரு ரேட்டு கொடுத்துர்லாங்க மேடம்.
ஓகேண்ணா. பல்கா வாங்கும்போது ரேட் கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
ரீட்டைல்னா ரேட் கம்மி பண்ணி கொடுத்துக்குவோம்.
ஓகேண்ணா.
இப்போ ரீட்டைல் கஸ்டமருக்கு அது ஒரு ரேட்டு இருக்கும்.
ஒரு ரேட்டு. ஓகேண்ணா. இது ஒன்று ஓப்பன் பண்ணி காமிப்போமாண்ணா இந்த ரெட்டு.
இதை கூட ஓப்பன் பண்ணுவோம்.
வாவ், இங்க பாருங்க, ஒயிட்ல ஒரு பாட்டில் கிரீன். என்ன அழகா இருக்கு பாருங்க. சம்மருக்கு செம்மையா இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் உடுத்திட்டு போனா திருவிழாக்கெல்லாம் அழகா இருக்கும். இப்பெல்லாம் இந்த சித்திரை திருவிழா இந்த மாதிரி நிறைய வந்து ஃபங்க்ஷன்ஸ் இனி வர ஆரம்பிச்சிரும் பாருங்க. வாவ், பிளவுஸும் இருக்கு வேல்தாரி டைப்ல.
ப்ளவுஸும் இருக்குது வேல்தாரி டைப்பில். இந்த பார்டர் கலருக்கு மேட்சிங்காக ப்ளவுஸ் வச்சுருக்கோம்.
ஓகே, இதுல வந்து நமக்கு வித்தவுட் பிளவுஸ் தான். என்னன்னா வித்தவுட் பிளவுஸ்.
இது எல்லாமே வித்தவுட் ப்ளவுஸ் தான்.
இதுல வந்து இந்த பார்டர் கலருக்கே நம்ம பிளவுஸ் வச்சிருக்கோம். கேட்டா கொடுத்துருவீங்க.
ப்ளவுஸ் இருக்குது, மேட்ச் ஆகுறதுக்கு நம்ம கொடுத்துருவோம் கண்டிப்பாக.
கொடுத்துக்கலாம். 1 மீட்டர் வந்துரும். என்னன்னா 1 மீட்டர் வரும்.
1 மீட்டர் கட் வரும் மேடம். 100 ருபீஸ் வரும்.
என்னன்னா ஒரு 800 ரூபாய் 900 ரூபாய் சொல்லுவீங்களா? நான் இத
இல்லைங்க மேடம், இது ரேட் வந்து 650 தான் மேடம் வரும்.
650 தான்.
ஆமாங்க மேடம்.
650 தான் கைஸ். பாருங்க பிளவுஸ் பாருங்க.
இந்த ப்ளவுஸ் வந்து இந்த மாதிரி மேட்சிங் ப்ளவுஸ் கொடுப்போம்.
ஓ, இந்த மாதிரி வந்துருது. என்னன்னா மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த இதுக்குன்னா இந்த மாதிரி மேட்ச் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம்.
ஓ, 1 மீட்டர் வந்துரும். என்னன்னா நல்லா பெருசாவே வந்துரும்.
1 மீட்டர் கட்டு 100 ரூபா வருது ப்ளவுஸ் மட்டும்.
100 ரூபாய் வருது தனியா வாங்க. சூப்பர்ண்ணா, சூப்பர். நெக்ஸ்ட் என்ன நான் பார்க்க போறோம்?
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது zari checked saree madam.
Zari checked saree. Okay, zari கட்டம்.
ஆமாங்க மேடம். ரெண்டு சைடும் வந்து ஒரே அளவு பார்டர் இருக்கும்.
ஓகே, அழகான கிரீன். சித்திரை திருவிழானால மீனாட்சி அம்மன் கிரீன் என்னன்னா சூப்பரா இருக்கு.
ஆமாங்க மேடம்.
அதுல பிரவுன் கலர்ல வந்துட்டு பல்லு பாருங்க. இதான் பல்லு பாருங்க கைஸ். ஓகே, சரி பாருங்க,
இதில் மட்டுமே நம்மக்கிட்ட ஒரு 30 கலர்ஸ் இருக்கும் மேடம்.
30 கலர் இருக்கு. என்னன்னா 30 கலர் இருக்காங்க கைஸ் பாருங்க.
ஆமாம், 30 கலர் கிட்ட இருக்கும். இது ரெகுலராக எப்பயுமே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் நம்மக்கிட்ட.
ரெகுலரா நல்ல மோஸ்ட் வாண்டட் என்னன்னா இது. இந்த கிரீம் கலர் ரொம்ப அழகா இருக்கு.
ஆமாங்க மேடம், மோஸ்ட் வாண்டட்.
எல்லோ மங்களகரமா சூப்பர். கிரீம் கலர் நல்ல ஒரு பிஸ்தா கிரீனு, பிங்க்கு, இந்த பர்பிள் அண்ட் ப்ளூலாம் புது கலரா இருக்கு. என்னன்னா முன்னாடிலாம் அந்த கலர் இல்ல.
ஆமாங்க மேடம், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் வந்துக்கிட்டே இருக்கும். கஸ்டமர் என்ன கலர் கேட்குறாங்களோ அதை நம்ம போட்டு கொடுத்துருவோம்.
அது மாதிரி இது பண்ணி கொடுத்துடலாம். இந்த ஜரி கட்டம் அதிகமா போகுதுண்ணா. எனக்கு தெரிஞ்சு நான் போடுற எல்லா வீடியோஸ்லயுமே இந்த ஜரி கட்டம் அதிகமா கேக்குறாங்க.
சரிங்க மேடம்.
அதுல என்ன அப்படி ஸ்பெஷல் இருக்குன்னு தெரியல, மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
இல்லை, அது பட்டு சேரீ லுக் இருக்கும், ஈவனான பார்டராக இருக்கும்.
லுக் இருக்கு பாக்குறதுக்கு. ஆமா.
அதனால வந்து
அப்புறம் இந்த மதர் டாட்டரா சாரியா கூட கன்வெர்ட் பண்ணிப்பாங்க.
கன்வெர்ட் பண்ணி காம்போவாக தச்சுக்கலாம்.
என்னன்னா ஆமா ஆமா, நம்ம இது குழந்தைங்களுக்காக வந்து ஃப்ராக் மாதிரி தைச்சு போட்டுக்குவாங்க. ஓகே, சூப்பரா இருக்கே. நெக்ஸ்ட் வந்து ஒரு யூனிக்கான கலர் பார்க்க போறோம். இது வந்து நம்ம விஜய் டிவி புகழ் டிடி வந்து ஒரு ஷோல வந்து உடுத்திருந்தாங்க. அதனாலே இது பயங்கர ஃபேமஸ் ஆச்சு. இங்க பாருங்க, என்ன அழகா இருக்கு பாருங்க கலர். பிளாக் கலர்ல வந்து கிரீம் காம்பினேஷன் செம்மையா இருக்கு கைஸ். அவ்வளவு அழகா இருக்கு பாக்குறதுக்கே. பாருங்க, ரெகுலராகவே இருக்கும்.
இந்த கலர் நம்மக்கிட்ட ரெகுலராகவே இருக்குது. நம்ம எப்போ கேட்டாலும் கொடுத்துர்லாம்.
சூப்பர். இது என்ன ஒரு 800 ரூபாய் வருமா ரேட்டு உங்களுக்கு?
இல்லைங்க மேடம், 600க்குள்ளே தான் வரும்.
600க்குள்ளதான். 600க்குள்ளதான் கைஸ் உங்களுக்கு. பாருங்க, ரேட் சொல்லல நீங்க கேட்பீங்க இல்லையா, அதுக்காக தான் நாங்க எக்ஸாக்ட் ரேட் சொல்ல முடியல. நீங்க ஷாப்பை கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. ஏன்னா ரீட்டைலர்ஸ் ஹோல்சேலர்ஸ் ரெண்டு பேருமே இருக்காங்க, ரெண்டு பேரும் பாதிக்க கூடாது. அதுக்காக தான் நாங்க வந்துட்டு ரேட் வந்து உங்ககிட்ட எக்ஸாக்ட் ரேட் சொல்ல முடியல. நீங்க நினைக்கிறத விட ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ்ல தான் இருக்கும். ஷாப்பை கான்டாக்ட் பண்ணுங்க. ஷாப்போட வந்து நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன்லயும் டிஸ்பிளேலயும் கொடுத்துருக்கேன்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிறது பாந்தினி டிசைனு.
Bandhani design. Okay,
ஆமாங்க மேடம், 100 கவுண்ட் கிளாத்து.
100 count.
துணி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
ஓகே,
சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு சூப்பரான,
சூப்பரா இருக்கும். சாஃப்டா இருக்கு. நல்ல ஒரு மல் காட்டன் மாதிரி இருக்கு. என்னன்னா
அதை விட குவாலிட்டி அதிகமாக இருக்கும்.
சூப்பரா இருக்கே. கலரே செம்ம அட்ராக்டிவா இருக்கு கைஸ். பல்லு பாருங்க, பா, இந்த நேவி ப்ளூல இந்த பிங்க் காம்பினேஷனு எப்பவுமே அல்டிமேட்டா இருக்கும். பல்லு பாருங்க, பல்லு காமிக்கிறேன் இங்க பாருங்க. கண்ணுல ஒத்திக்கிற மாதிரி இருக்கு கலர்ஸ் எல்லாம். சூப்பரா இருக்கு.
கலர்ஸ் பார்க்கலாம்.
கலர்ஸ் பார்க்கலாம்னா ரேட்லாம் ரொம்பவே அஃபோர்டபுள் பிரைஸ் தான் கைஸ். உங்களுக்கு ரேட் சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படாதீங்க. ஷாப்பை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ரேட் சொல்லிடுவாங்க. வாட்ஸ்அப் பண்ணீங்கனாலும் சரி, வாட்ஸ்அப் வீடியோ காலும் பண்ணலாம்.
இதில் ஒரு 10 கலர்ஸ் அவைலபிள்.
10 கலர்ஸ் அவைலபிள் இருக்கு.
ஆமாம், துணி நல்லா சாஃப்டாக இருக்கும்.
சூப்பர்ண்ணா, சாஃப்டா இருக்கும்.
ஃபஸ்ட் குவாலிட்டி தான்.
ஓகே, 600 தான் இதோட ரேட்டு.
உள்ளே தான் மேடம். ஆமாங்க மேடம்.
சூப்பர்ண்ணா, சூப்பர்.
பாந்தினி டிசைன்லேயே இது கொஞ்சம் ஃபேன்சி டிசைன். இப்போ பார்த்தோம்ல மேடம் பாந்தினி டிசைன், அதுலேயே கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்.
பாந்தினி Fancy design.
ஆமாம், இது கொஞ்சம் நல்லா ஃபேன்சியாக இருக்கும்.
ஓகே, இது இன்னும் சாஃப்டா இருக்கேனா?
இது ஆமாங்க மேடம், இது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
நல்லா சாஃப்டா இருக்கு.
டிசைனும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நல்லா டிஃப்ரெண்டா இருக்கு.
இது வந்து பல்லு,
பிளவுஸு.
ப்ளவுஸ் டிசைனு, இது உடல் டிசைன் மேடம்.
ஓகே, இது உடல் டிசைன்.
ஆமாம்,
ஓகே கைஸ், இங்க பாருங்க, டிசைன் காமிக்கிறேன் பாருங்க. நட்சத்திரம் நட்சத்திரமா இருக்க மாதிரி இருக்கு என்னன்னா பாக்குறதுக்கு.
அந்த மாதிரி இது கை கட்டு தான் மேடம், கையிலே கட்டினது தான்.
ஓகே, டை அண்ட் டை மாதிரி.
இதுதான் Tie and tie தான்.
Tie and dye. Okay guys, இங்க பாருங்க, உங்களுக்கு டை அண்ட் டைலே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கலர் காம்பினேஷனே அட்டகாசமா இருக்கு. ஓகே, இப்போ கலர்ஸ் பாத்திரலாம்.
கலர்ஸ் பாருங்க. இல்லை, ஆமாங்க மேடம், எல்லாமே டிஃப்ரெண்ட் கலர்ஸாக தான் போட்டிருக்கோம்.
யூனிக்கான கலரா இருக்கு. நல்லா தண்ணி கலர்ல பேஸ்டல் கலர் மாதிரி.
ஆமாம், நிறைய பேர் இந்த மாதிரி கலர்ஸ் அதிகமாக லைக் பண்ணுவாங்க.
ஆமா, இந்த கலர்ல இது வரைக்கும் நம்ம பார்க்கவே இல்லைன்னா டிஃப்ரெண்ட் கலரா இருக்கு எல்லாமே.
ஆமாங்க மேடம், இது ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட்டாக தான் மேடம் வரும்.
ஒவ்வொன்றுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் பாருங்க. இந்த பீஸ் இன்னொன்னு ஓபன் பண்ணுங்க. நல்லா இருக்கே, கலர் சூப்பரா இருக்கு. பயங்கர சாஃப்டா இருக்கும் வெயிலுக்கு.
கிளாத்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் மேடம்.
ஆமா, சூப்பரா இருக்கு.
கிளாத்தை டச் பண்ணோம்னா அந்த ஃபீலு உங்களுக்கு வந்துடும்.
ஆமா, உடுத்திருக்கதே தெரியாது, அவ்வளவு ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கும். வயசானவங்க, நார்மலா மிடில் ஏஜ்ல இருக்கவங்க கூட இந்த மாதிரி ரொம்ப லைக் பண்றாங்க. பிளவுஸ் பாருங்க, வாவ், உள்ள கலர் பாருங்க. வெளியில பாக்குறத விட உங்களுக்கு உள்ள அந்த பாடி கலர் பாருங்க. வாவ், அந்த பிங்க் அண்ட் கிரீன் வந்து என்ன அழகா இருக்கு பாருங்க. அவ்வளவு சாஃப்டா இருக்கு கைஸ். நான் உங்களுக்கு பாருங்க துணி நல்லா உங்களுக்கு இதை பண்ணி காமிக்கிறேன், சுருங்கவே மாட்டேங்குது, அவ்வளவு நல்லா இருக்கு. இங்க பாருங்க, திருப்பி எடுத்துடலாம். இங்க பாருங்க, அவ்வளவு நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, சாஃப்டா நல்லா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கும் இந்த வெயிலுக்கு. இது என்ன ரேட்னா வரும்?
இது 650 வரும் மேடம்.
650.
ஆமாம்,
650 தான் பாருங்க. 650க்கு ஒரு மல் காட்டன். நீங்க வெளியில போனீங்கன்னா 950 ரூபா கண்டிப்பா ஷோரூம்ல சொல்லுவாங்க. நம்ம கிட்ட 650 ருபீஸ் தான்.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மேடம். அதனால் ஆமாம், துணி நல்லா இருக்கும்.
First quality. ஓகே.
ஹீட்டு நமக்கு தெரியாது, அந்த அளவுக்கு வந்து குவாலிட்டி இருக்கும்.
தெரியாது. சூப்பரா இருக்குண்ணா. பார்த்துட்டே இருக்கணும் போல, அவ்வளவு நல்லா இருக்கு.
வெரைட்டிலேயே ஒரு different collection madam.
Okay,
இதுவும் டை அண்ட் டைம் மாடல் தான்.
tie and dye model. Okay,
ஆமாம், கொஞ்சம் ஃபேன்சியாக இருக்கும். இது வந்து பல்லு மேடம்.
பல்லு
ஆமாம், மாதிரி தான் வரும்.
ரன்னிங் பிளவுஸ். இது பிளவுஸ் என்னன்னா?
ஆமாம், ப்ளவுஸ் வந்து ரன்னிங்காக இருக்கும்.
ஓகே, சூப்பர்.
இது வந்து உடல் டிசைன் இது.
இது உடல் டிசைன்.
ஆமாம்
ஓகே, இது உடல் டிசைனு பாருங்க. வாவ், கலர் காம்பினேஷன் செம்மையா இருக்குண்ணா. அந்த எல்லோ அப்படின்ற மாதிரி எல்லாம் தெரியல.
ஆமாம் மேடம், டிஃப்ரெண்ட்.
முன்னாடி எல்லோ அப்படின்னா யோசிப்பாங்க. அந்த பாட்டில் கிரீன் கொடுத்தனால அந்த எல்லோ வந்து அவ்வளவு லுக்கா இருக்கு.
இந்த பேட்டர்னில் பார்த்தீங்கன்னா கலர்ஸ் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் போட்டிருக்கோம்.
டிஃப்ரெண்ட் கலர்ஸ் வரும். ஓகே, இது வரைக்கும் நம்ம பார்க்காத கலர்ஸ்.
இந்த பாருங்க, பார்க்காத கலர்ஸு
இங்க பாருங்களேன், அந்த சாண்டில்ல பிளாக் சான்ஸே இல்ல. இதெல்லாம் இன்னும் நல்ல கலரு. இது என்ன கலர்னு எனக்கு சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு ஒரு டிஃப்ரெண்டான கலர்ஸ் பாருங்க.
எல்லாம் பேஸ்டல் கலர்ஸ் தான் இருக்கும் ஃபுல்லாகவே.
ஆமா, நல்ல ஒரு வைப்ரண்டான கலர்ஸ்ங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க கைஸ், சூப்பரா இருக்கு கைஸ்.
50 வரும் மேடம்.
ஓகே கைஸ், இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவுனா வருது?
650 வருது மேடம்.
650 தான். 650 தான். பயங்கர சாஃப்ட். இப்ப நம்ம லாஸ்டா பார்த்தோம்ல, அதே மெட்டீரியல்ல உங்களுக்கு டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்ட் எல்லாம் எதுவுமே போகாதுல்ல நமக்கு.
எதுவுமே போகாது மேடம், கலரும் கேரண்டி.
பாருங்க, பிரிண்ட் நான் சொரண்டியே காமிக்கிறேன் பாருங்க. நல்லா சொரண்டி காமிக்கிறேன் பாருங்க. பிரிண்டே கிடையாது உங்களுக்கு, வந்து கிளாத்லயே இது வந்துருது. சூப்பரா இருக்கு. 650 ருபீஸ் தான். நச்சு நச்சுன்னு இருக்கு, செம்மையா இருக்கு. அந்த எல்லோவையும் ஓபன் பண்ண சொல்லியிருக்கேன், அது நல்லா இருக்கு. ஒரு லெமன் எல்லோல அப்படியே ஒரு பிளாக் கலர்ல பாருங்க, அப்படியே ஒரு ஆர்ட் பண்ண மாதிரி அவ்வளவு அழகா இருக்கு. சி, செம்மையா இருக்கு. வாவ், அப்படியே எடுத்துட்டு போய் நீங்க சுடிதாரா கூட கன்வெர்ட் பண்ணி குர்த்தி அந்த மாதிரி கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி நிறைய பேர் எடுக்கிறாங்க. இங்க பாருங்க, உள்ள பாருங்க, செம்மையா இருக்குங்க. 650க்கு சான்ஸே இல்ல. Tie and dye.
ஆமாம், டை அண்ட் டைலேயே இது ஒரு different
Okay okay, cloud என்னன்னா கிளவுடி டிசைன் பயங்கர சாஃப்டா இருக்கேன்னா, Full soft.
க்ளவுடி டிசைன் மாதிரி இருக்கும். ஃபுல் சாஃப்ட் மேடம். எல்லா கிளாத்துமே வந்து 100 கவுண்டு தான்.
100 கவுண்ட்ஸ் தான்.
ஆமாம், கோமுடு நூல் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்ட்னஸ் அதிகமாக இருக்கும்.
அதுக்கு சாஃப்ட் கொடுக்கும். நமக்கு சாயம்லாம் போகாது. என்னன்னா சாயம் போகாது.
சாயம்லாம் போகாது மேடம், கலர் கேரண்டி தான். துணி நல்லா உழைக்கும்.
இந்த காட்டன்னா முன்னாடி வாங்குறதுக்கு பயப்பட்டதே மெயின்டெனன்ஸ்க்காக தான். இப்ப அந்த மெயின்டெனன்ஸ் பிரச்சனையே இல்லை.
ஆமாம் மேடம். இது வந்து நீங்கள் கஞ்சியெல்லாம் போட வேண்டியதில்லை மேடம்.
சும்மா அப்படியே நம்ம ஸ்டார்ச் இல்லாமலே அதே மாதிரி உடுத்திக்கலாம்.
நார்மலாக இப்போ என்ன கண்டிஷனில் இருக்கோ அதே கண்டிஷனில் நீங்கள்.
நல்ல சாஃப்டா இருக்கு. இங்க பாருங்க, அப்படியே ஓப்பன் பண்றேன் பாருங்க.
இது வந்து ப்ளவுஸு.
பிளவுஸ் பாருங்க, பிளைனா வந்துருது.
ஆமாம், இது வந்து உடல் டிசைன்.
பாடி உடல் இங்க பாருங்க,
கலர்ஸ் பாருங்க.
கலர்ஸ் பாருங்க, நல்லா பிங்க் கலர்ல. வீட்ல ரெகுலரா இந்த saree தான் நான் வேர் பண்ணுவேன், எனக்கு saree வேர் பண்ண ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிற லேடிஸ்க்கெல்லாம் வந்து சூப்பரா இருக்கும். வயசானவங்களுக்குலாம் இன்னுமே சூப்பரா இருக்கும். நல்லா இந்த கரை வச்சிருக்கோம், ஜரி கரை குத்தும் அப்படியெல்லாம் யோசிப்பீங்க. இப்ப அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே இல்லை, உங்களுக்கு பிளைனா இருக்கு, நல்லா சூப்பரா இருக்கும், நல்லா ஸ்கின் ஃப்ரெண்ட்லியா இருக்கும்.
50 தான் மேடம் ரேட்டு.
இதுவும் ரேட் 650 தான் என்னன்னா.
இது 650 தான் மேடம்.
ஓகே, ரீட்டைல் ரேட் உங்களுக்கு 650. நீங்க பல்கா வாங்கும்பொழுது உங்களுக்கு ரேட் கம்மி பண்ணுவாங்க. நீங்க ஒருவேளை 3 பீஸ் 4 பீஸ் அப்படி வாங்கினா கூட உங்களுக்கு ரேட் ரிடக்ஷன் இருக்கு. சிங்கிள் பீஸா வாங்கும்பொழுது 650 ருபீஸ்.
நெக்ஸ்ட் வந்து ஒரு wax printed saree madam.
Okay, wax பிரிண்ட்ல ஜரி பார்டர்.
ரெண்டு சைடுமே ஆமாம் ஜரி border, ரெண்டு சைடு சின்ன பார்டரு தான்,
Okay ஓகே, ஐஸ் கியூப் வந்தது சொன்னேன்ல நான், அந்த மாதிரி.
அந்த மாதிரி டைப்பு.
ஓகே, பல்லு பல்லு பாருங்க,
இது வந்து அதனுடைய பல்லு பல்லு டிசைனு.
பல்லு டிசைன் பாருங்க. இப்படி பாடி பார்க்கலாம்.
இது வந்து Blouse madam.
பிளவுஸ். Okay
இந்த பார்டருக்கு இதுக்கு மேட்சாக இருக்கிற மாதிரி தான் போட்டிருக்காங்க.
ஓகே ஓகே, இந்த இதுக்கு மேட்சா இருக்க மாதிரி உங்களுக்கு பிளவுஸ் டிசைன் வச்சிருக்காங்க.
காம்பினேஷன்
இங்க பாருங்க, பிளவுஸ் பாருங்க. பிளவுஸ்லயுமே வந்து உங்களுக்கு அந்த ஜரி லைன்ஸ் வந்துருது, அழகா பார்டர் வந்துருது. இது வந்து பாடி பாருங்க, உடல் எவ்வளவு நல்லா இருக்குன்னு. வாவ், செம்மையா இருக்குண்ணா.
உள்ள வரும் மேடம்.
600 குள்ள தான் இதோட ரேட்.
ஆமாங்க மேடம்.
ஓகேண்ணா, சூப்பர்.
கலர்ஸ் பாருங்கள் மேடம்.
கைஸ், 600 குள்ள தான் ரேட்டு. எக்ஸாக்ட் ரேட் சொல்லலையேன்னு கேட்காதீங்க, ரொம்பலாம் ஜாஸ்தி இல்லை, ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ் தான். ரீட்டைலர்ஸ் ஹோல்சேலர்ஸ் ரெண்டு பேரும் நம்ம கிட்ட இருக்கனால நம்ம யாரும் பாதிக்க கூடாதுன்னு பாக்குறாங்க. அதனால வந்து உங்களுக்கு ரேட் எக்ஸாக்டா சொல்ல முடியல. நீங்க கால் பண்ணி கேட்டீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாக்ட் ரேட் சொல்லிடுவாங்க. பாருங்க, சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாமா?
ம் சரி.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கணுன்னா நீங்கள் பார்க்க வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். பார்ட் 2 வீடியோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கனால நான் பார்ட் 2 வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணி டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஏற்கனவே நம்ம மதி டெக்ஸ்டைல்ஸோட வீடியோஸ் போட்டிருக்கோம், அந்த லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இவங்க கிட்ட நீங்கள் நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது, நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அட்ராக்டிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்ட் 2 வீடியோவில் தான் கைஸ் இருக்குது. இந்த ஷாப் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சின்னாளபட்டி. உலக புகழ் பெற்ற சின்னாளபட்டி சேலைகள் எல்லாமே இங்கே நம்ம வாங்கலாம். ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்குது. All over India courier facilities இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் கூட தாராளமாக வாங்கலாம். நேரடியாக வந்து ஷாப்பை விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். சப்போஸ் நேரடியாக வர முடியலன்னா தாராளமாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணலாம். வாட்ஸ்அப் வீடியோ கால் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. பர்டிகுலர் பீசஸ் பிடிச்சிருக்குன்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. பார்ட் 2 வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.